சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னவன் முன்னின்றால் முடியாத பொருளுள்ளதோ. திருச்சிற்றம்பலம். நாம் துன்பமில்லாமல் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருள் நமக்கு வேண்டும். எது துன்பம்? நாம் இந்த பிறவியில் வந்து அனுபவிக்கிறோமே, அதெல்லாம் துன்பமா? இல்லை. இந்த பிறவியே ஒரு பெரிய துன்பங்க. நம்முடைய திருவள்ளுவர் நாயனார் கூட தன் திருக்குறள்ல சொல்லியிருப்பாங்க, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த பிறவி என்பது ஒரு பெரிய கடல். அந்த கடலை நீந்தக்கூடியவர்களெல்லாம் பெருமான் திருவடியை சென்று சேர்வார்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், நீந்தாமல் இருக்கக்கூடியவர்கள் இறைவனடி சேராதார். அப்படி அந்த பிறவி என்னும் பெருங்கடலை நீந்தாமல் இருக்கக்கூடியவர்கள் பெருமான் திருவடியை சென்று அடைய மாட்டார்கள். மீண்டும் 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 இந்த நரகத்துக்கு சென்று மீண்டும் ஒரு பிறவி எடுத்து மீண்டும் மீண்டும் இந்த துன்பத்து கடலிலே விழுந்து கொண்டே இருப்பார்கள். சரி, இப்ப இந்த துன்பமாகிய இந்த பிறவி என்னும் பெருங்கடலை நீந்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் சொக்கநாத வெண்பாவில் அருமையாக கூறியிருப்பார். புண்டரிக தாளை புகழ்ந்து புகழ்ந்து தினம் அண்டமரர் கொண்டு ரஞ்சும் ஆதியே தொண்டுபடும் நாயனை ஆண்டுகந்த நன்னெறிகள் காட்டு வைத்த தாயே நீ சொக்கநாதா. புண்டரிகத்தாலே அந்த திருவடி, அந்த தாள்தான் இந்த உயிரானது இந்த உடம்பை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது எங்கோ ஒரு நரகத்திற்கு செல்லாமல் நாம் அப்படியே பெருமான் திருவடி, இந்த உயிரானது பெருமான் திருவடியை சென்று அடையும். அப்படி இந்த உயிரானது பெருமான் திருவடியை சென்று அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தொண்டு செய்ய வேண்டும். அதுவும் பெருமானை தன் தாயாக நினைந்து தொண்டு செய்யணும். நம்முடைய காரைக்கால் அம்மையார் கூட அற்புத திருவந்தாதியில் அருமையாக கூறியிருப்பாங்க. இறைவனே எவ்வுயிரும் தோற்றுவிப்பான் தோற்றி இறைவனே ஈண்டிரக்கம் செய்வார். இறைவனே என் தாய், இறைவனே என் தாய் என இறங்கும் எங்கள் மேல் வெந்துயரம் வந்தால் அது மாற்றுவான். அப்படி இறைவன்தான் எங்களுடைய தாய் என்று நாம் எண்ணி தொண்டு செய்தால் பெருமான் நமக்கு வரக்கூடிய வெண்துயரங்கள் எது வந்தாலும் அதை மாற்றி நம்மை காப்பாற்றுவான் என.
எனவே இறைவன் உயிரை தோற்றுவிக்கவில்லை, இந்த உயிருக்கான கருவிகரணங்களை தான் இறைவன் தோற்றுவிக்கிறான். எனவே இறைவன் கொடுத்த அந்த கருவிகரணங்களை கொண்டு நாம் யாருக்கு தொண்டு செய்யணும்? இறைவன் சிவபெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அப்படி தொண்டு செய்து நாம் தினமும் பெருமானை அர்ச்சிக்க அர்ச்சிக்க நாம் மீண்டும் இந்த பிறவி என்கிற பெரும் கடலில் மீண்டும் வந்து ஆழ்படாமல் பெருமான் நம்மை காத்து அவருடைய திருவடியிலும் நமக்கு இடம் கொடுப்பார். எனவே நாம் என்ன செய்யணும்? பெருமான் கொடுத்த கருவிகரணங்களை கொண்டு பெருமானை அர்ச்சிக்க வேண்டும். எனவே நாமும் தினமும் எல்லாம் வல்ல பெருமான் திருவடியை அர்ச்சிப்போம். மீண்டும் இன்ப துன்பக் கடலில் வீழாமல் பெருமான் திருவடியை அடைவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.